உண்மையில நீங்கள் பைக்கில் போய்க்கல, அது கொஞ்சம் கவலையாக இருந்தது. அதான் நான் கார் எங்கேன்னு கேட்டேன்.
நான் கேம்பஸ்ல இருக்கேன். அவனுக்கு கொடுங்கடா, அவன் போட்டு.
டாக்டர், கார் எங்க டாக்டர்?
கார் போட்டு தண்ணி, கார் போட்டு தண்ணிக்குள்ள.
இல்ல இல்ல, நீண்ட நாளை பிறகு ஒன்று சேர்ந்த சோடிகள்.
பார்சரின்ற லிஸ்ட்டை வழியால விடையில இப்ப பேர் குளர்றார் பாராளுமன்றத்தில். யோசனை இல்லையா? நான் காட்சி பெரிய யோசனை கண்டிலாம் காட்டுறேன் அந்த
இந்த இந்திய பாலவேலை நடைபெறதை வந்து வைத்தியர் அர்ச்சனா வந்து பார்வையிடுறார் பாருங்க. பாராளுமன்ற கொண்டிருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் பாராளுமன்ற உறுப்பினர் வைத்தியர் அர்ச்சனா வந்து இந்த பாலவேலையை பார்க்குறத வந்து பார்க்குறதுக்கு பார்த்துட்டு பார்வையிடுறதை நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும் பாருங்கள். பால கட்டுமான பணிகளை வந்து பார்வையிட்டுட்டு இப்போ ராமநாதன் அர்ச்சுனா வைத்தியர் பாராளுமன்ற உறுப்பினர் இப்போ போய்க்கொண்டிருக்கிறார்.
ராணுவ அதிகாரிகள் வந்து உங்களுக்கு சில விடயங்களை பகிர்ந்திருந்தவை. என்ன என்ன கதைக்க என்ன?
என்னடா, அந்த இப்போ ஒரு பாலம் விழுந்தானே இருக்குது. அதை எங்களை ஸ்ரீலங்கன் ஆர்மி வந்து அதை ரிமூவ் பண்ணி கொடுக்குதாம். அதுக்கு பிறகு இந்தியன் ஆர்மி கொண்டு வந்து இந்த இதில் திருப்பி டிஸ்மேண்டில் பண்ணி வச்சிருக்கிற இந்த பாலத்தை திருப்பி அதில் ஃபிக்ஸ் பண்ணுறது. நினைக்கிறேன் 2-3 நாளில் இது சரி வரும்னு சொன்னது. அதான் கேட்டு நான் எத்தனை நாள் செல்லுமான்னு சொல்லி, மற்றது யார் செய்வேன்னு கேட்டேன். அதுக்கு அந்த பாலத்தை இதை எங்களோட ஸ்ரீலங்கன் ஆர்மி ரிமூவ் பண்ணி கொடுக்க கொண்டு வந்த பாலத்தை எங்களோட இந்தியன் ஆர்மி போட்டு கொடுக்குது. அதான் கேட்டேன். உண்மையாவே எல்லா நாடும் செய்கிறது. எந்த ஒரு நாட்டிலையும் வந்து ஒரு இயற்கை அனர்த்தம் வந்துச்சுன்னா மற்ற நாடுகள் உதவி செய்கிறது. இது சாதாரணமான விஷயம்தான். ஆனால் இந்தியாங்கிற அயல் நாடுன்ற அடிப்படையில் உங்களுக்கு வந்து கூட உதவி செய்யணும், அவ்வளோதான். அது அந்த ஜியோ பொலிட்டிக்ஸை பார்த்தீங்கன்னா, புவியியல் சம்பந்தமான அரசியலை பார்த்தீங்கன்னா, இந்தியா தக்கன செய்ய தவறிட்டுண்டா சைனாவோ அல்லது வேற ஒரு நாடோ பாகிஸ்தானோ வந்துறாங்க. அதால் இந்தியா கட்டாயம் செய்து தான் ஆகணும். அது அது கடமையும் கூட. செய்ய ஓ, அதுக்காக நாங்கள் இந்தியா தூக்கி தலையில வச்சு கொண்டாட மாட்டோம் இல்லைங்க. பார்க்குறீங்களா தானே, இப்போ வடக்கு கிழக்குல ஒரு மீன்பிடி போட் கூட ஓடி தமிழ்நாட்டு மீனவர்கள் வந்து அள்ளி அள்ளி கொண்டு போய் நம்ம எங்களோட கரை வரைக்கும் வந்து ட்ரோலரை போட்டு அள்ளி கொண்டு போகிறாங்க. அதனால இது அதை செய்ய வேண்டிய கடமை தானே. ஏனென்றால் ரத்தினம் விளையிற பூமி, ஆகவே அதை இந்தியா எப்படியுமே தாங்கள் எடுத்து வச்சிருக்கத்தான் பார்க்கணும். இங்கே வந்து இந்திய நாவி வந்து நிற்கிது, பிரிட்ஜ் கூட்டு வந்து நாங்கள் குத்தி முறிக்க தேவையில்லை, அது அதை செய்ய வேணும். அப்படி இல்லாட்டி வேற ஒரு நாடு போகுது, ஆனால் அமெரிக்காவோ பாகிஸ்தானோ இன்னொரு நாடு வாங்கிடும். அதே அதை வந்து நிற்கணும். அதை விட இப்போ பொலிட்டிக்ஸ், ஜியோ பொலிட்டிக்ஸ் அவ்வளோ.
அதுதான் நானும் கேட்க வலிக்கிறேன். பலாலி விமான நிலையத்தில் கூட அமெரிக்கா அந்த ஒரு விமானம் ஒன்று வந்து தர இறங்கியிருக்கு.
வந்துறாங்க
அதே மாதிரி கட்னா
ஒன்றும் வெளிப்படையாக சொல்லிடு. இப்போ உதாரணத்துக்கு எந்த நாடு எத்தனை மெட்ரிக் டன் அரிசியை கொடுத்தது, இல்லை எந்த மெட்ரிக் டன்ல இத்தனை இப்போ பாதிக்கப்பட்ட இடத்துக்கு போகிறேன்னு அரசாங்கம் தெளிவாக ஒரு இதெல்லாம் சொல்லியிருக்க வேணும். உதாரணம் எந்த நாடு எத்தனை பில்லியன் கொடுக்குது, நாங்கள் ரீபில்டிங் ஸ்ரீலங்காண்டு அதில் ஏதோ 800 மில்லியன் ருபீஸ் வந்திருக்காமன்னு சொல்லி இப்போ அந்த 800 மில்லியன் யாருக்கு எப்படி கொடுக்க போகிறோம்னு சொல்லல. அதில் அது போய் கேட்குற அளவுக்கு மண்டவளமும் எங்கண்ட பாராளுமன்ற உறுப்பினர்கள்ட்ட இல்லை, அதுக்கு அந்த நாலேஜும் இல்லை. இப்போ நாங்கள் அது பாராளுமன்றம் இனி கூடிய டிசம்பர் ஜனவரி 5ஆம் தேதி கூடிய தான் நாங்கள் அதை பார்க்கலாம். இந்த நாடு இவ்வளவு காசு இருந்தது, அதில் இவ்வளவு வடக்குகளை கொடுக்குறீங்களா இவ்வளவு. இப்போ நான் நினைக்கிறேன் என்றால் மத்திய மல நாட்டில் தமிழர் உட்பட எங்கண்ட வதுக்கர ஜனதான்னு சொல்வார்கள், அதாவது வந்து எங்களோட தேயிலை தோட்டம் மக்கள் வந்து பாதி இருக்கிற இடங்கள் படுமோசமாக பாதிக்கப்பட்டிருக்கு, கொத்மலை கம்போல போன்ற இடங்கள். ஸோ அவைக்கு வந்து முக்கியத்துவம் கொடுக்கணும்னு நான் எதிர்பார்க்கிறேன். ஆனால் பார்த்தீங்கன்னா இப்போ கிளிநொச்சியும் தான் முக்கியமாக வந்து மன்னாரும் முல்லைத்தீவும் படுமோசமாக பாதிக்கப்பட்டிருக்கு. ஸோ முன்னுரிமை வந்து அப்படியான டிஸ்ட்ரிக்ட்களுக்கு தான் கொடுக்கணும்னு நான் என்னுடைய இது. ஆனால் அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ எங்கள்ட யாழ்ப்பாணத்தை எடுத்து பார்த்தீங்கன்னா சில இடங்கள் ஒவ்வொரு மலைக்கும் பாதிக்கப்படுற இடங்கள் இருக்குது. உதாரணத்துக்கு கொடிகாமம் அல்லது வந்து இப்போ காக்கதீவு அல்லது வந்து இந்த கடற்கரையோட ஆண்டி இருக்கிற பிரதேசங்கள்லாம் கூட பாதிக்கப்பட்டது. ஸோ அவைக்குரிய பணங்களும் அவருடைய காசுகளும் போய் சேரணும், நிதியில் போய் சேரணும் மட்டும் அதில் ஊழல் இருக்கக்கூடாதுன்னு யோசிக்கிறேன்.
மற்ற நீங்கள் இந்த பாராளுமன்றத்தில் கதைச்சிருந்தீங்கள், அந்த நிதி வந்து அரசாங்கத்தால் வந்து அனுரகுமார திசாநாயக்க அவர்களால் வந்து ஒரு விதமான நிதிகள் ஒதுக்கி இருக்கு. அது சம்பந்தமாக கதைச்சிருந்தீங்க, அது சம்பந்தம் என்ன நினைக்கிறீங்க?
நான் கேள்விப்பட்டேன் நான் என்னென்றால் 25,000 ரூபா ஒவ்வொரு மலையாள பாதிக்கப்பட்ட குடும்பத்துக்கு கொடுக்குறாங்க. இப்போ நான் போய் பார்த்தேன், நான் கொடிகாமத்துல இருக்கிற குட்டி வீடு முழுக்க தண்ணிக்க போனா அந்த சனத்துக்கும் 25,000 தான். யாழ்ப்பாணத்துல நல்லூரடியில வெள்ளம் போனாலும் 25,000என்றதை நான் ஏற்றுக்கொள்ளல. ஏனென்றால் அதை சொல்றது ஈக்விட்டி ஈக்குவாலிட்டி என்று. அதாவது வந்து இப்ப ஒரு மதிலுக்கு மேலால மச்சேறி பாக்குறேன்டா கட்டையனுக்கும் ஒரே அளவு ஸ்டூல் நெட்டையனுக்கும் ஒரே அளவு ஸ்டூல் கொடுக்கலாது. கட்டையனுக்கு பெரிய ஸ்டூலை கொடுக்கணும், நெட்டையனுக்கு சின்ன ஒரு கல்லை வச்சாலே காணும், வட்டி மச்ச பார்க்கலாம். அது மாதிரி கூட பாதிக்கப்பட்ட சனத்துக்கு கூட காசு கொடுக்கணும் மட்டும் நான் எதிர்பார்க்கிறேன். அதைத்தான் அந்த ஈக்விட்டி ஈக்குவாலிட்டி விளங்கும் இன்று வரைக்கும் விளங்கி இருக்கா. இந்த வீடியோ பார்த்த அப்புறம் விளங்கும்னு நினைக்கிறேன். இந்த அது கூட தெரியாது. ஏனென்றால் இப்போ சில இப்போ உதாரணத்துக்கு கரையோர பிரதேசங்கள்ல இருக்கிற இந்த மீன்பிடி சமுதாயத்தை போய் பார்த்தீங்கன்னா குட்டி வீடு தான் இருக்கும், முழுக்க தண்ணிக்க போயிட்டு. ஸோ அதுக்கு நாங்கள் புது வீடு ஒன்று கட்டுறதுக்குரிய வழி ஒன்றை கொடுப்போம்.
அவைக்கும் 25,000 ரூபா கொடுத்து போட்டு நல்லூர் அடியில் இருக்கிற பெரிய பணக்காரர், பெரிய மேல் மாடி வீடு, 4 மாடி வீட்டில் இருக்கிற கீழ் மாடியில் வாசல்ல வரைக்கும் தண்ணி வந்ததுக்கும் 25,000 ரூபா கொடுத்தா அது வந்து அந்த ஈக்விட்டி என்ற இதே இல்லை. அது எல்லாருக்கும் ஈக்குவாலிட்டி, அப்படி ஈக்குவாலிட்டியாக கொடுக்கல. அது நான் நினைக்கிறேன் விளங்க இந்த வீடியோ பிறகு விளங்க நினைக்கிறேன். பிள்ளை அடுத்த பாராளுமன்ற இதில் கதைப்பார் வடிவா.
நன்றி நன்றி சார். வேறு என்ன கேட்க போறீங்க?
கேட்க போறீங்க.
ஓகே.
அவனுக்கு கொடுங்கடா, அவன் போட்டு.
டாக்டர், காரங்க டாக்டர்.
கார் போட்டு தான் நிற்கிறேன். கார் போட்டு தான் நிற்கல. இன்சூரன்ஸில் 2/3 ஆவது வருமான்னு நினைக்கிறேன். 2/3 அதை விட கூட வருமான்னு நினைக்கிறேன். அது மொத்தமாக 15 மில்லியனுக்கு இன்சூரன்ஸ் பண்ணியிருந்தேன். பெரும்பாலும் அதில் அந்த வருஷத்துக்குரிய 8 வருஷ கார் பழசு தானே, அந்த காசு போக மிச்ச காசு அப்படியே ஃபுல்லாக தான். அடுத்து என்ன எடுக்க போகிறேன் கேட்குறேன்.
உண்மையில நீங்கள் பைக்கில் போய்க்கல அது கொஞ்சம் கவலையாக இருந்தது, அதான் நான் கார் எங்கேன்னு கேட்டேன்.
நாங்கள் கேம்பஸில் இருக்கையிலையும் பைக்கெலாம் போனாடா. டாக்டராக பாஸ் அவுட் பண்ணினேன் 2015ஆம் ஆண்டு. 2017ஆம் ஆண்டு தான் கார் எடுத்தேன். அந்த 2 வருஷமும் இந்த சாவகச்சேரி ஹாஸ்பிட்டலில் சரி எல்லா இடமும் இந்த பைக்லாம் தெரிஞ்சுனேன். எந்த மெடிக்கல் ஸ்டூடெண்ட் பைக்கில் தெரியல. ஸோ அது எல்லாருமே இப்போ நீங்கள் இதில் முழு பேரும் பைக்கில், அந்த பைக்கில் தெரிகிறது வந்து ஏழ்மைக்குரிய அடையாளம் இல்லையே. அப்போ பயங்கர பணக்காரன் காசு அடித்தவன் இயக்கத்தின் காசு ஏற்றவன் முழுக்க பைக்கெலாம் தெரிகிறான். என்னடா வழியில் ஏன் எங்கண்ட இந்த பாசரி இருக்கிற தானே போகிறது பழைய தட்டி வேனில் உள்ள ஃபுட் சிட்டியில் எல்லாமே விற்றா எத்த பெரிய மெர்சிடிஸ் பென்ஸ் ஆட்டோ பயோகிராஃபி எல்லாம் வேண்டலாம். என்ன பார்சரியற்ற மகன் குளர்றார் வெளியில் வந்து சொல்ல சொல்லியிருக்கு. பார்சரியற்ற மகனுக்கு இந்த வீடியோ காட்டும் வெளியில் வந்து சொல்லியிருக்குது 70 மில்லியன் 30 மில்லியன் எல்லாம் அடிச்சிருக்கணுமா பார்சரியற்ற பிள்ளைகள். ஸோ பார்சரியற்ற பிள்ளைகிட்ட சொல்லுங்க, வழக்க வேணுமெண்டா வெளியில் போட சொல்லு. சரிதான், நான் வெளியில் வந்து சொல்லல அது முதுகெலும்பு இல்லையோ அது எனக்கு நல்ல முதுகெலும்பு இருக்கடாப்பா. எனக்கு சிங்களத்தில் போய் சிங்கள இன்டர்வியூவில் போய் என்னுடைய தலைவர் தேசிய தலைவர், நான் இந்த பேரை சொன்னால் உங்களோட சேனல் அடிபட்டு போயிடும், தலைவர்கிட்ட பேரை சொல்லாமல் சொல்கிறேன், எங்களுக்கு தெய்வம் என்று சொல்கிறதுக்கு சிங்கள இன்டர்வியூவில் சிங்களத்தில் சொல்லியிருக்கிறேன். அதுக்கு பார்சரியற்ற மகன்கிட்ட சொல்லுங்கோ, அப்படி அவர்தான் பார்சரியற்ற மகன் வரண்டா அவரை போய் வழக்கு போட சொல்லுங்க ராசன், வழக்கு பார்க்க நேரே சொல்லியிருக்கு முழு பேர் வீடியோவில் இவருக்கு இப்படியே தலையங்கத்தை போடுங்க. பார்சரி என்ற படி எனக்கு நேரடியான பகிரங்க அழைப்பு. அவ கொப்பர் தான் பார் அப்படி ஒரு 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 இனத்தை அழிக்கிறாங்களே. நாங்கள் ஒரு இனத்தை நானும் தான் போய் இடைக்கிலோ ஒரு கால்ஸ்பர்க் இருந்தால் வெளியே அடிச்சுட்டு போகிறோம். அதுக்காக ஒரு ஒரு சமுதாயம் வந்து இந்த வடக்கு அது இலங்கையிலேயே அதிகுறைஞ்ச வருமானம் வர மாவட்டத்தில் A9 ரோட்டில் 11 பார் அடுக்கிறது வந்து ஏற்றுக்கொள்கிறார். ஒரு பாரை போட்டுட்டா கூட பரவாயில்லை. வாங்க வாங்க. 11 பாரை கொண்டு வந்து பார்சரியர் அடிக்கிறது என்னால் ஏற்றுக்கொள்ளலாம். சரிதானே? அதில் ஒரு 2 பாரை அல்லது 2 ரெஸ்டாரண்ட்டை கட்டினா வெள்ளைக்காரன் வந்து குடிச்சிருப்பான். அது எந்த நாட்டிலையும் இப்போ உதாரணத்துக்கு சுவிட்சர்லாண்டில் போனீங்கன்னா சாதாரண கடையில் ஃப்ரிட்ஜில் கால்ஸ்பர்க் இருக்குமா நார்மல் கடையில். இப்போ நாங்கள் அந்த அளவுக்கு என்ன முன்னேறையில தானே. ஆனால் சுவிட்சர்லாண்டில் இருக்கிற ஒருத்தனை பிடிச்சி கேட்டால் உனக்கு அல்கோஹால் எடுக்கல உண்ட சேஃப்டி லெவல் என்னன்னா அவன் சொல்லுவான் 2-3 யூனிட். எங்களுக்கு அது தெரியாது. யாராவது சொல்லுங்க எத்தனை யூனிட் ஒரு ஆள் குடிக்கலாம் ஒரு நாளைக்கு தெரியாது. எந்த அளவுக்கு எங்கண்ட பாடத்திட்டங்களில் இவ்வளவு அல்கோஹால் குடிக்கலாமன்றது ஒரு இடம் இல்லை ராசா. அவை எங்கண்ட சனத்துக்கு வந்து அடிக்க வலிக்கிட்டா விடிய ரந்தனிகளை நந்தினியை நச்சு கொண்டு காப்போத்தல் நந்தினியை கண்டுபிடிச்சு கொண்டு படுக்கிறார்கள் தான் நாங்கள். சரி, அப்போ அந்த நந்தினியை சும்மா கொண்டு விற்கல. அது ஆகவே ஒரு பாரை போட்டிருந்தா கூட ஓரளவு பரவாயில்லை. 11 பாருக்கு ஒரு பாருக்கு 1 கோடி 10 லட்சம் ரூபா படி. ஏன் அரசாங்கம் முண்ட வரைக்கும் பார்சரின்ற லிஸ்ட்டை வழியால் விடையில? இப்போ பேர் குளர்றார் பாராளுமன்றத்துலேருந்து என்னண்டு அரசாங்கம் எல்லாம் ஜனாதிபதியை பேசாதங்க கொண்டு தான் முழு கள்ளரடா சொல்லி நான் அந்த நேரவே சொல்லியிருக்கேன். பார்சரிட்டமான போட வழக்கு போட சொல்லி நான் பார்க்குறேன்.
மற்ற இதில்
அவட்ட ஒப்பர் தான் பார்சரி, அவட்ட ஒப்பர் தான் 11 இது வேண்டினாண்டா பார் வேண்டாண்டா ஏற்றுக்கொண்டு போட சொல்ல ஒரு பிரச்சனை இல்லை.
மற்ற சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க அவர்கள் வந்து கொஞ்சம் காசு ஒதுக்கி இருக்கிறாமாம், என்ன நினைக்கிறீங்க அதை பற்றி?
230 300 மில்லியன் இல்லை. அவ வந்து பண்டாரநாயக்க மெமோரியல் ஃபண்டு அது இல்லை ட்ரில்லியன் கணக்கான காசு இருக்குது. மில்லியனும் இல்லை பில்லியனும் இல்லை ட்ரில்லியன். அதில் கொஞ்சம் காசு ஒதுக்கினது வந்து எங்கள்கிட்ட அள்ளி கொண்டு போன நகையெல்லாம் கொஞ்சம் புராசம் சரிதானே. அது இங்கே முள்ளிவாய்க்காலில் எங்கள்கிட்ட வைப்பகத்தில் இருந்த நகைகளை கொண்டே விற்று ஆளாளுக்கு பிரித்ததுன்ற ஒரு வீதத்தை தான் கொடுத்துருக்குறாங்க. இதில் குத்தி முறிய தேவையில்லை. இப்படி சின்ன சின்ன அரசியல் அவள் தனக்கு இருக்கிறதுக்கு வீடு இல்லைன்னு படம் போட்ட ஞாபகம் இருக்கு அவங்களுக்கு. சும்மா உதாண்ட அரசியல், இப்படி கேவலமான அரசியல் எல்லாம் நாங்கள் கணக்கை பார்த்துட்டோம். அதில் அவள் 250 மில்லியன் கொடுத்தோன்னு குத்தி முறிய வேண்டாம். இங்கே யாழ்ப்பாணத்தில் இருந்து அந்த நேரம் நாங்கள் இடமேந்து போன பிறகு கே சிக்கலால் ஆமிக்காரன் கடத்தி கொண்டு போய் இப்போவும் போய் நீங்கள் தெற்கில் பாருங்க, ஒவ்வொரு அந்த பழைய சாமான் விற்கிற கடையில் இப்போவும் கோயிலில் இருக்கிற தேருண்ட குதிரையிலெல்லாம் கோடிக்கணக்கான காசில் விற்கிறாங்க. அதெல்லாம் இங்கே வடக்குல இருந்து கொண்டு போனாங்க. நீங்கள் போய் பாருங்க, அந்த வின்டேஜ் ஐட்டம்ஸ் சேல் இருக்கும், பழைய சாமான் விற்கிற தளபாடங்கள், பழைய எங்கண்ட ரங்குப்பட்டி அதெல்லாம் உண்டு.
சரி, தளவாடங்கள் தடவாடங்கள்.
எங்கண்ட வீட்டெல்லாம் ரங்குப்பட்டியெல்லாம் கிடந்து அதெல்லாம் இப்போ 7-8 லட்சம் 10-20 லட்சம் எல்லாம் போகுது. எல்லாம் அந்த நேரம் கொண்டே கே சிக்கலால் கப்பலில் கொண்டே லங்கா முடித்த கப்பலில் கொண்டே சேர்த்த காசு தான் இந்த 300 மில்லியன் கொடுத்துருக்கு.
மற்றது மக்கள் வந்து கருதுகிறார்கள் வந்து இந்த கொடுத்த காசு வந்து சில நேரம் அந்த செம்மணி பிரச்சனையை வந்து மூடி மறைக்கிறதுக்காக இருக்கலாம்ன்ற மாதிரி மக்கள் கருதிருந்தார்கள். அது உண்மையான நிலவரம் என்னன்னு தெரியல.
இல்லை இல்லை, செம்மணி என்றது வேறு, இது என்றது வேறு. இது வந்து புயல் அடித்தா அது கொடுக்க வேண்டிய கடமை வந்து அரசாங்கத்துக்கு இருக்கு.
கேட்காம பேச வைக்கிறார்.
வாடா போய்.
ஓகே டாக்டர் எப்படி என்ன தான் கேட்டுட்டு போகிறார் பாருங்க.
சரி, நன்றி நன்றி.
ஏன் கேள்வி கேட்குறா இல்லை, போயிட்டு வாரண்டிட்டு போகிறார் பாருங்க.
வாங்கப்பா, ஐயோ என்ன மாதிரி இல்லை இல்லை, நீண்ட நாளை பிறகு ஒன்று சேர்ந்த சோடிகள்.
பாராளுமன்ற உறுப்பினர் வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனாவோட பாருங்க, இளசுகள் எப்படி போட்டோ எடுக்கிறதுக்கு ஆசைப்பட்றாங்கன்னு பாருங்க. நானும் போட்டோ எடுத்து நான் போடுறேன்னு பாருங்க.
அந்த இடத்துல டாக்டர் இந்த சேர்ந்து ஃபோட்டோ எடுக்கிறத புரியுமா இருக்கு இந்த ஊரில் இருக்கிற.
ஓகே, இப்போ இந்த பால கட்டுமான படியை வந்து பாயிரிட வந்து பாராளுமன்ற உறுப்பினரும் வைத்தியருமா ராமநாதன் அர்ச்சுனா வந்து இப்போ வந்து வலிக்கிறார். என்னோட கதைச்சிருந்தார், கதைச்ச வீடியோ போட்டோ எடுத்திருந்தேன், நான் உங்களுக்கு போடுறேன். ஓகே, பாய் ரோலே.